Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே காவலர் பணியிடங்கள், உதவி ஆய்வாளர், அந்த காலி பணியிடங்கள் எவ்வளவு வரும், என்ன வரும்? ஸோ சைலேந்திர பாபு சார் அவர்கள் வந்து ரீசெண்டாக தங்களுடைய சோஷியல் மீடியாவோட பேஜ்ல வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து ஒரு நியூஸ் சேனல்ல சொல்லியிருக்காங்க. அதை பத்தின நிறைய டவுட்ஸ் இருக்குமே. ஸோ அதை பத்தின ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான். ஸோ அந்த கிளாரிஃபிகேஷன்றதை விட it's Monday motivation அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய காவலர் உதவி ஆய்வாளர் தேர்வுகளுக்காக ARTSP taluk ரெண்டுத்துக்குமே எழுத்து தேர்வுகளுக்கான வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் இன்றிலிருந்து புதிய வகுப்புகள் துவங்கி இருக்கு. ஸோ அட்மிஷன் நடைபெறுகிறது. அட்மிஷனை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா திருச்சி கேம்பஸ் அண்ட் வேலூர் கேம்பஸ் ரெண்டுத்துலயுமே நீ அதை பத்தின டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வேலூர் கேம்பஸா இருந்தா 7200400398, திருச்சி கேம்பஸா இருந்தா 8111070708 என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதை பத்தின டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீட்டிலிருந்தே வந்து நாங்கள் தேர்வு எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கும் 50 தேர்வுகள் அடங்கிய கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. இதனுடைய விலை வந்து 1700 ரூபாய். கிட்டத்தட்ட 8 டெஸ்ட் முடிவடைஞ்சிருச்சு இந்த 50 தேர்வுகள்ல. ஸோ நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாம படிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்றதுக்கான ஒரு அலாரம் தான் நம்மளுடைய சைலேந்திர பாபு சார் அவர்கள் தலைமையில வந்து டிஜிபி அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நமக்கு ரீசெண்டா ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்ல நேத்து இந்த ஒரு நியூஸ் இமேஜ் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. இந்த நியூஸ் இமேஜ்ல அதிகமா சொல்லிட்டு இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, மேலும் 600 உதவி ஆய்வாளர்கள் நியமனத்திற்கான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாக உள்ளது. இதே தான் வந்து சாட்டர்டே போல காலையில எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி சார் சொல்லியிருக்காரு, ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்க 600 தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் டைம் 444 வந்தது. இந்த முறை 600ன்றதே அதிகம் தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதையும் விட அதிகமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா போலீஸ் தரப்புல இருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்கள் சில பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1000த்திற்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காவல் உதவி ஆய்வாளருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாங்க அதை சொன்னதுனால தான் ஒரு வீடியோவே போட்டிருந்தோம். அடுத்த வருஷம் கண்டிப்பா SI notification வந்துடும், தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில பேர் அது எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அது எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கணிப்புப்படி மார்ச் மாதம் முதல் வாரத்துல வந்துச்சு அப்படின்னா நான் PC நோட்டிபிகேஷனும் எப்போ வரும்ன்றதை நான் கரெக்டா சொல்றேன். ஓகேவா? ஸோ மார்ச் மாதம் முதல் வாரத்துக்கு தான் நாங்க வந்து அதுக்கான டேட்டை வந்து வச்சிருக்கோம். ஸோ ஒரு வெளியிடுவாங்க அப்படின்னுட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஓகேவா? மார்ச் மாதத்துல. ஸோ மார்ச் மாதம் அந்த நோட்டிபிகேஷன் வந்து வரக்கூடிய பட்சத்துல, ஏன்னா இப்ப வந்து போன வருஷம் சப் இன்ஸ்பெக்டர்ல எக்ஸாம் செய்து செலக்ட் ஆனவங்களுக்குலாம் இப்பதான் ட்ரைனிங் போக ஆரம்பிக்க போறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் போயிட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா நோட்டிபிகேஷன் விட்டு அந்த டைம்ல நம்ம அவங்களுடைய ட்ரைனிங் பீரியட்குள்ள நமக்கான எல்லா ப்ராசஸையுமே கவர் பண்றதுக்கான ஒரு விஷயம் நல்லபடியா வரும் அப்படின்னு நான் நம்பிக்கையில இருக்கும். ஆனா நீ இவ்வளவு விஷயம் சொல்லி நீ என்ன முயற்சி எடுத்த? தமிழ்ல ஒரு விஷயம் போட்டிருப்பேன், இன்னுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணலையா? அப்ப இவர் நிலைமை தான் நமக்குமா, எவர் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆச்சரியமா பாக்குறதுக்கு இருக்கு. சோ உங்க கையில எல்லாம் வச்சுட்டு போய் நீ ஒரு போன்ல பாத்துட்டு இருக்கல, அந்த போனை கண்டுபிடிக்கிறதுக்கு வித்திட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, கண்டுபிடிச்சவர் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் கேபிள் போனை கண்டுபிடிச்சவர் மார்டின் கூப்பர் தான் செல்போனை கண்டுபிடிச்சவர். நான் செல்போன் உடனே செல்போனை கண்டுபிடிச்சவர் இவருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போட்டுட்டு இருக்காங்க. இந்த போன் அப்படின்ற ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தை கண்டுபிடிச்சவரே கிரஹம்பல் அவர்கள் தான். அந்த கிரஹம்பல் அவர்கள் இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து அவர்கிட்ட போயிட்டு எங்கேயோ இருந்து எங்கேயோ இருக்கிற ஒரு மூலையில இருக்கிற ஒருத்தரை வந்து கான்டாக்ட் பண்ற அளவுக்கு உங்களுடைய கண்டுபிடிப்பு மிகவும் வியக்கத்தக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாராட்டு விழா எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பாராட்டு விழால அவர் மட்டும் சோகமா இருந்தார், கிரஹாம் பெல் அவர்கள் மட்டும். ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க, இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டு ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி எளிமையா இருக்கீங்க, ஓகே, ஆனா இவ்வளவு சோகம் உங்க முகத்துல ஏன் அப்படின்ற அவரை பத்தி அவர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்கும் போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அடப்போங்கப்பா, நான் கண்டு இந்த இன்வென்ஷனை வந்து இந்த தியரி பேப்பரை சப்மிட் பண்ணலன்னா இன்னும் 7 நாள்ல ஜெர்மனை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சப்மிட் பண்ணிருப்பாரு. நான் கண்டுபிடிச்ச பெருமை எல்லாம் அவருக்கு தான் போய் சேர்ந்துருக்கணும். நம்ம ஒரு முயற்சி எடுத்தா இன்னொருத்தர் முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில இருந்து உனக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த உலகத்துல முயற்சி எடுக்கிறவங்கன்றது நீ மட்டும் கிடையாது, எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதுல முந்திக் கொள்பவர்களுக்கு மட்டும் தான் வெற்றி வந்து உட்காருதே தவிர பின்னாடி நிற்கிறவங்களுக்கு வெற்றின்றது இல்லை. 7 நாள் கண்டி அவர் தாமதப்படுத்தியிருந்தாருன்னா அந்த வெற்றி இன்னொரு நாட்டை சேர்ந்த இன்னொரு நபருக்கு போயிருக்கும். கரெக்டா? அப்போ இவர் முந்திக்கிட்டாரு, வெற்றி இவருக்கு வந்துச்சு, அந்த போனை கண்டுபிடிச்ச வெற்றி. இன்னைக்கு எல்லாருமே உலக அளவுல எல்லாருமே பாக்குறது என்ன, அவரோட பேரை தான். கிரஹாம் பெல் அவர்கள் கண்டுபிடிச்சாங்க, கிரஹாம் பெல் அவர்கள் கண்டுபிடிச்சாங்க, கிரஹாம் பெல் அவர்கள் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு. சோ அந்த முந்திக்கிட்டதுனாலதான் அவருக்கு அந்த வெற்றி வந்து உரித்தாச்சு. ஆனா இன்னைக்குமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறோம்பா, நானும் படிக்கிறேன், நானும் படிக்கிறேன், நானும் படிக்கிறேன் அப்படின்ட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கோமே தவிர நம்ம படிக்கிறதுல என்ன முன்முனைப்பு நம்ம காட்டுறது இல்ல. இவ்வளவு விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்துருச்சு. அதாவது இத்தனை வருஷத்துக்கும் நாளைக்கு நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னா இன்னும் ஒரு வாரத்துல வரப்போகுதுன்னா அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த சமூக இந்த சோசியல் மீடியாஸ்னுடைய வளர்ச்சியின் காரணமாக நோட்டிபிகேஷன் வர்றது கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு முன்னாடியே உனக்கு உண்மை நிலவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, இப்பயும் நோட்டிபிகேஷன் வந்தாதான் நான் படிப்பேன், எவ்வளவு வேகன்சின்னு பார்த்து தான் படிப்பேன் அப்படின்னா உனக்கு வெற்றி வருமா? இல்ல இந்த டைம்ல இயர்லியரா ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு வெற்றி வருமா? இதை நீ யோசிச்சு பார்க்கணுமா கூடாதா? இதை சொல்றதுக்கு உனக்கு வீட்டுல இருக்காங்களோ ஆட்கள் இருக்காங்களோ, நம்மளுடைய அம்மா அப்பா படிச்ச ஜென்ரேஷன்ல அவர்களுக்கு ஒருவர் சொல்லி இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்குன்னுட்டு அவர்களும் அந்த காலத்துல அதை பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் செக்டாருக்குள்ள போயிருப்பாங்க. அவர்களுக்கு சொல்ல முடியாத சுச்சுவேஷன்லாம் நம்ம இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கோம் அவர்களுடைய பசங்களா. இன்னைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாய் பசங்களுக்கு தான் ஓரளவுக்கு நாலேஜ் எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மா சேர்க்கிறாங்களே தவிர நம்மள மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நம்ம இன்னொருத்தர் சொல்லிக்கிறதுல தானே இருக்கு. இன்னைக்கு நானே வந்து இப்ப சொல்றேன் உனக்கு படி படின்னு சொல்றதுனால நீ படிச்சுட போறது இல்ல, உன் மனசு முடிவு பண்ணாதான் நீ இறங்கி உட்காந்து படிப்ப. அதை ஏன் இன்னும் முடிவு பண்ணாம உட்காந்துட்டு இருக்குன்றது என்னுடைய ஒரே கேள்வியே. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை அந்த பழமொழியே தப்பு. காலம் பொன் போன்றதல்ல. ஏன்னா பொண்ணு கூட போயிடுச்சுன்னா இன்னொரு முறை வாங்கிக்கலாம். பொண்ணுன்றது நீங்க நினைக்கிற பொண்ணு இல்லம்மா, தங்கம். தங்கம் கூட போயிடுச்சுன்னா இன்னொரு முறை நம்ம என்ன பண்ணிடலாம், காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனா காலம் உயிர் போன்றதுன்னு மாத்திக்கிட்டு உட்கார்ற வழியை பாருங்க. ஏன்னா உயிர்லாம் போயிடுச்சுன்னா இன்னொரு முறை அதை கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, யாராலையுமே மீட்டு எடுத்துட்டு வர முடியாது. அந்த மாதிரி டைம் ஒன்ஸ் போயிடுச்சுன்னா அதை திருப்பி இது பண்ண முடியாது. இப்ப ஜான்வரி பிப்ரவரி 2 மாசம் போயிடுச்சு. இந்த 2 மாசத்தை உன்னால நினைச்சா திருப்பி இன்னொரு முறை சுழன்று இந்த கால கடிகாரத்தை சுழன்று திருப்பி ஜனவரியில இருந்து உன்னால ஒரு புது பிறப்பு ஆரம்பிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆமா தானே? முடிஞ்சது முடிஞ்சு போனதுதான். தயவு செஞ்சு இதுக்கு மேலையும் டைமை வேஸ்ட் பண்ணாம வரக்கூடியது 600 இருந்தாலும் சரி 1000 இருந்தாலும் சரி, எனக்கு தேவை ஒரே ஒரு சீட்டு தான், அந்த 2 நட்சத்திரம் தான், ஒரு யூனிஃபார்ம் தான். அதுக்கு நான் போராட ரெடியா இருக்கவங்கன்றவங்க இனிமேலும் தொடர்ந்து எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி வரக்கூடிய வீடியோஸை பாரு. இதை போடுங்க அதை போடுங்கன்னு கேட்கறத விட எதை போட்டாலுமே நான் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு படிப்பேன், எனக்கு வர்றது எல்லாமே லாபம் தான். இப்போ நாங்க சயின்ஸ் போட்டோன்னே சோசியல் சயின்ஸ் போடுங்களேன், சோசியல் சயின்ஸ் போட்டோன்னே உளவியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்களேன் சார். உட்காந்து பேசுறவங்க 1000 பேசலாம், அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு எது வருதோ அதை வச்சு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இன்னமும் அதுல நம்ம டெவலப் பண்ணிக்கிறதுல இருக்கிறவன் தான் கண்டிப்பா வெற்றின்ற அந்த 3 எழுத்து அடைவான் கண்டிப்பா. அப்பதான் அவனுக்கு அந்த நட்சத்திரம் 2 ஸ்டார் ஏறி அவனுடைய தோள்பட்டையில உட்காரும். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு கடைசி வரையும் குறை சொல்லிட்டு கமெண்ட்ஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கவங்களுக்கு அந்த நேரம் மட்டும்தான் இருக்குமே தவிர எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அதனால காலி பணியிடங்கள் வருவது உறுதியாயிடுச்சு. அது 600ல இருந்து 1000க்குள்ள எந்த விதமான வேகன்சி வேணா வரலாம். So this is the right time to get your job அப்படின்ற மாதிரி இந்த காலத்தை பொன் போன்று பயன்படுத்தி உங்களுடைய கனவு ஜாபான அந்த போலீஸ் காவலர் சீருடையை எடுத்து நீங்க அணியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தேடுங்க, வேர் டு ஸ்டடி போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்களும் வேர் டு ஸ்டடி இதுவரையும் பிசிக்ஸ் போட்டிருக்கோம், கெமிஸ்ட்ரி போட்டிருக்கோம், பாலிட்டி போட்டிருக்கோம், எக்கனாமிக்ஸ் போட்டிருக்கோம், 4 போட்டிருக்கோம். அந்த 4க்கான முயற்சி, அடுத்தது உளவியல் போட்டிருக்கோம், மேக்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் எங்கேருந்து படிக்கணும்னு ப்ளூ பிரிண்ட் வேற போட்டிருக்கோம். ஸோ இவ்வளவும் எங்க சேனல்ல இருக்கு, தேடி படிக்க ஆரம்பிங்க. This is the correct time. நீங்க இப்ப தீ பிடிச்சு படிக்க ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா ஜூன் மாசம் வரக்கூடிய அல்லது ஜூலை மாசம் வரக்கூடிய அந்த தேர்வுல கண்டிப்பா வெற்றின்றதை நீங்க சம்பாரிச்சிடலாம் எளிதில். ஸோ இன்னைக்கு புலம்பி போயிட்டு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. இதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்ல முடிவை இன்னைக்கே எடுப்பீங்க நான் நம்புறேன். ஓகேங்களா? எடுத்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Don't waste your time. ஓகேவா? Thank you guys. நான் வந்து இதை தவிர வேற எதனா அப்டேட் வந்துச்சுன்னா உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you very much.